பாருங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சா பாருங்க லைவ். ஓகேவா? சவுண்ட் இருக்கா பாருங்க. சவுண்ட் இல்லையா? ஓகே, மைக் சவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கு. இப்போ கேக்குதா? வால்யூம் ஏற்றியாச்சு. இன்னமும் கேட்கலன்னா இன்னமும் ஏற்றுறேன். நிறைய ஏற்றினா எக்கோ அடிச்சிடும். வால்யூம் கரெக்டாக இருக்கா சொல்லுங்கள். சுனில் பாய், வால்யூம் ஓகேவா? இப்போ கேளுங்க, வால்யூம் ஓகேவா? Is this okay? ஓகேவா? வால்யூமு கம்மியாக இருக்கிற மாதிரியே இருக்கே. ஏன்டா இன்னைக்கு என்ன வால்யூம் என்ன பண்ணீங்க தெரியல இன்னைக்கு. ஒரு செகண்டு, ஃபுல்லாக தான் இருக்குது. ஆமாம் ஆமாம், கேள்றா. இப்போ பாருங்க, திரும்ப நான் அன்மியூட் பண்ணிட்டு மியூட் பண்ணியிருக்கேன். HX4 வாங்க, HX4.
சிபி ஓர சவுண்ட்லாமா கேட்குது? இப்போ கேட்குது தான், ஆனால் இது அதிகமாக வச்சுருக்கேன். என்ன தெரில, இந்த இதுக்கு வேறு எப்போ எப்போ கோளாறு கொடுப்பான் யாருக்குமே தெரியாதுப்பா. வாய்ஸ் சரியாக கேட்கலையா? இருங்க, ஏதாச்சும் பண்ணி வைக்கிறேன். ஆடியோ செட்டிங்ஸில் போய் ஏதாச்சும் மாற்றி வைக்கிறேன். கரெக்டாக தானே இருக்குது audio? Mic audio BH900 Pro hit பண்ணுறோன்னா அது ஒன்றும் தெரில. இப்போ கேட்குதா சொல்லுங்கள். பக்காவா? ஓகேவா? லோடிங் வேறு அடிக்குது. ஸோ வால்யூம் நான் ஏற்றி வைக்கிறேன், அது பிரச்சனை கிடையாது. எக்கோ வருதான்ட்டு சொல்லுங்கள். நல்லா ஏற்றி வச்சிட்டேன். இப்போ வால்யூம் ஃபுல்லாக ஏற்றி வச்சிட்டேன். இப்போ பாருங்களேன், நல்லா ஸ்பீடாக வரும். ஓகே, வால்யூம் ஃபுல்லாக இருக்குது இப்போ. மதேஷ் not TGP Madhesh வாங்க.
புயா பாஸ் வாங்கினது இன்னும் எடுக்கல, கிளைம் பண்ணல. இந்த எமோட் ஒன்று எடுக்கணும்னு பார்க்குறேன் 90 லெவலுக்கு. எக்ஸ்ட்ரா சவுண்ட் ஏதோ கேட்குது, இன்னுமா கேட்குது? இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்கா பாருங்கள். டேம் கோட் பஸ் ஆன் மாதிரி கேட்குதா? ஓ, அது இன்னுமா கேட்குது? சொல்லுங்கள், இன்னும் கேட்குதா சொல்லுங்கள். அந்த மாதிரி பஸ் ஆன் மாதிரி, பஸ் ஆன் மாதிரி கேட்குதா? அது இன்னுமா கேட்குது சொல்லுங்க, இன்னும் கேட்குதா சொல்லுங்க. அந்த மாதிரி பஸ் ஆன் மாதிரி நான் பேசும்போது தானே கேட்குது அந்த மாதிரி. அது சிபியோட சவுண்டு அது. ஏன்னா மைக்கோட இது நான் ஒரு வாட்டி கழட்டி போட்டு இது பண்ணி பார்க்குறேன். இருங்க, மைக்கை கழட்டி போட்டு இன்னொரு வாட்டி போடுறேன். ஆமாம் ஆமாம், இப்போ லென்த்து குறைச்சாச்சு. இதோட டிசேபிளும் நான் குறைச்சிடுறேன். எக்கோ அடிக்கக்கூடாது, இப்போ அடிக்காது. ஆனால் ஒரு நாள் நான் சத்தமாக பேசலையோ? இப்போ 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 கேளுங்க. இப்போ கேட்குதா? இப்போ கேட்டிருக்கோம். இப்போ எந்த மாதிரி பிரச்சனையும் வந்திருக்காது. ஆனால் இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணியாச்சு. யஷ்வந்த் குமார், இப்போ ஓகே இல்லை? வாய்ஸ் லோ ஆயிடுச்சா திரும்ப? எனக்கு கரெக்டாக தானே கேட்குது. இருங்க இருங்க, வாய்ஸ் லோ ஆயிருக்கு. சோதனை மேல் சோதனை. Hello hello 1 2 3.
இப்போ கேட்குதா பாருங்க. இப்போ ஓகேவா?
பெரிய ஆள் போல கூட்டம் வரைய மாட்டேங்கிற வர வர.
ஏய் நானே இப்போ தான்டா ஆன்லைன் வந்தேன். எப்போ கூப்பிட்ட?
நான் நீ சாயந்தரம் கூப்பிட்டா, மதியானம் கூப்பிட்டா, நேத்து சாயந்தரம் கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிற.
நான் இல்லை, நீ தான்டா பெரிய ஆள் ஆயிட்ட, நீ தான் வரமாட்ட.
ஐயா நீ கூட்டலாம் நான் வராமலாம் இல்லவே இல்லை.
நீ வந்து யூஐடி லைவ் அப்போ கூப்பிட்டுருப்ப. அப்போ வந்து நான் யூஐடி வச்சு சர்ச் பண்ணிட்டு இருப்பேன்.
ஓ,
அப்போ யார் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன்டா அந்த டைமுக்கு. ஒரு 4 to 6
two not disturb மோட்ல போட்டு இது பண்ணோம்.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சா போட மாட்டோமா?
ம்.
லாஸ்ட் ரவுண்ட் என்ன பண்ணீங்க, ஜெயிச்சிங்களா?
தோத்தாச்சு.
Super super.
First match வச்சு ஒரு மாதிரி வெறியில வச்சேன். செகண்ட் ரவுண்ட்லாம் சுத்தமா போயிடுச்சு.
போல நம்ம தான் ஆஃப்லைன் போகணும். மூணு மூணு பேர் ஒரு ஒரு ஆளாக ஆஃப்லைன் போனா.
வச்சிருக்கலாம்டா, அந்த அளவுக்குலாம் சீன் கிடையாது அவங்க.
நாகராஜன் சாமிதுரை.
5 8 5 8 6 8 தோத்துமா?
என்னடா
5 8 இல்லை 6 8 தோத்துமாடா?
தெரியல, அந்த 4 கெட்டு தோத்தோன்னு நினைக்கிறேன்.
டேய்
எம்விபி யாரு?
எம்விபி என்ன நீதான்.
அதான்டா லிகாசி.
ஏய் மூடு, நான் 7 கில்லு.
டேய் லூசு கூதி டில்லி மவனே பொட்ட என்ன மயிரா ஒருத்தன் இது பண்ண சிதிய லவடே தீப் அதே டைம் தான் அவன் லூசு கூதி.
டில்லி.
ஏய் எனக்கு தெரிஞ்சு அங்கே ஒருத்தன் நாட்டு லைவ் போட்டுன்னு இருப்பான், கெட்ட வார்த்தைலாம் பேசாதீங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்டார்ட் ஆயிரும், அதை போய் கேன்சல் பண்றது.
டில்லி முடி வெட்டிட்டேன் டேய் சூத்து மாதிரி.
ஏய் டில்லி மைக் இன்னும் நீ மைக்கை திறக்காதடா தயவு செய்து டில்லி. சரிடா நான் மியூட் பண்ணுறேன்டா அவனை. ஓகேவா இருக்கா இப்போ? இல்லை இன்னும் ஏதோ வருது. ஹிமாலோட மைக்கா? டூபு
என்னதுடா
எக்கோ அடிக்குது ப்ரோ மைக்கு.
எப்போ எப்போ அடிக்குது?
ம் சாமிதுரை வாங்க சாமிதுரை.
சவுண்ட் ஓகே தானே? நான் பேசுறது கரெக்டாக கேட்குதாடா? கம்மியாக கேட்குதா அதிகமாக கேட்குதா? சவுண்டு கரெக்டாக இருக்கா?
கரெக்டா தான் கேக்குது.
Okay okay.
என்னடா காட்டவே மாட்டேங்குது.
அவன் 3 நிமிஷத்துக்குள்ள ஆனுமே. என்னடா இது சோதனை? நான் எப்படா 4 ஸ்டார்லாம் போயிருக்கேன். சங்கரவேலன் வாங்க சங்கரவேலன். லைவ் எண்டு, லைவுக்கு எண்டே கிடையாது, லைவ் போயிட்டே இருக்கும் சங்கரவேலன்.
டேய் ஏறா அம்மா நான் அமௌண்ட் வந்து நான் பாக்குறேன்.
இது ஒரு நாள் நாளைக்கு வரும் போயினே இருந்தா என்ன பண்ணுவ? சிஎஸ் போடலாமாடா வேணா? ஒரு ஆள் வேற யாராச்சும் ஸ்டார்ட் பண்ணா வருமோ?
வாய்ப்பு இல்லை.
கம்மி ரேங்க் ஆள் ஸ்டார்ட் பண்ணா வருமோ? டில்லி கொடுத்தானா வரும்னு நினைக்கிறேன். அவன் கம்மி ரேங்க்.
காது வலிக்குதுடா டேய், காது வலிக்குதுடா.
சரி, டெய்லி ரீஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
கேமு கெடுத்து வச்சுக்கிறானுங்கடா. இந்த பிசி பிளேயர் தனியாக, மொபைல் பிளேயர் தனியாக்கி. ஒன்றா மேட்ச் மேக்கிங் பண்ணியிருந்தால் 50 பேரோட ஆடி இருக்கலாம். சர்வர் தனியாக்கினானுங்க, இதையும் தனியாக்கிட்டானுங்க. ஆப் வச்சிட்டானுங்க பிசி பிளேயருக்கு. எவ்வளோ டைமுங்க ஆகும்? மோகன் என்ன சொல்கிறேன்னா பிசினா லேட் ஆகும் ப்ரோ. நீங்கள் எத்தனை வாட்டி கேன்சல் பண்ணி பண்ணி வருது? எவ்வளோ வாட்டி பண்ணால் எப்படி ப்ரோ வரும்? ட்ரிக் ஏதாவது இருக்கா அதில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு? Match making at night why not possible? மோகன் 777. ஏதாச்சும் எமௌண்ட் போட்டால் வருமோ? வாங்க எமௌண்ட் போடுவோம். டேய் நான் வந்து ஆஃப்லைனில் போயிட்டு மொபைலில் வந்துட்டு அப்புறம் பிசியில் ரீகனெக்ட் பண்ணுவா?
ஏதாச்சும்
எப்படி ஐடியா? கரெக்டான ஒரு ஐடியா தான் கொடுத்துருக்காரு. 50 பேர் வந்துடுவானுங்க. நான் அப்படியே பிசியில் விளாட்ற மாதிரி ஆகிடும். அப்படியே நான் ரீகனெக்ட் பண்ணிட்டு வந்துடுவேன்.
Super super.
Reconnect பண்ணுறேன். ஓ அப்படி தான் விளாடுவானுங்க போல இருக்குது நிறைய பேர். அஜு பாயெல்லாம் ஆடும்போது எப்படிடா அலைவ் 50ன்ட்டு வரும்ன்ட்டு பார்க்குறேன்.
எல்லாரும்
மேபி அவனும் இப்படி தான் பண்ணுவானோ.
எல்லாரும் அப்படிதான்.
இந்த ட்ரிக்கை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு நினச்சேன் அன்றைக்கி. சரி நான் ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணி அது வரைக்கும் லாகின் பண்ணுற வரைக்கும். இதில் ஏதாவது ஸ்டார்ட் ஆகுமாடா? ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கேருந்து போனால் திரும்ப வர முடியாது. லாபிக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நான் வரணும்னு நினைக்கிறேன். பீஸில் கனெக்ட் ஆகுமான்னு தெரில.
ஃபோனில் செம்மையாக இருக்கானா, எந்த ஒரு லேக் இல்லாமல் ஃபோன்லேயே ஆடி இதில் டெலிகாஸ்ட் பண்ணிடலாமா பேசாமல்? ஓகே வந்தாச்சு. ஒரு இடத்துல லேண்டிங் பண்ணிடுறேன் மக்களே, வெயிட் பண்ணுங்கள். அடா பாவீங்களா, நல்லா இருக்க மாட்டீங்கடா. அடா பாஸ்வேர்டெலாம் கேட்குது. இறங்கு மக்களே, பாஸ்வேர்டு போட்டு வரேன். ஃபஸ்ட்டு பண்ணிட்டீங்களாடா? ஸ்க்ரீன் கேஸ்ட் தான் பண்ணி ஆனோம்.
ஸ்க்ரீன் காஸ்ட் பண்ணணும்னா இது OBSஐ ரீஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு ஸ்ட்ரீம் ஆஃப். டேய் இவனுக்கு பிசியில் கனெக்ட் பண்ண விடலடா. இவனுங்க கண்டுபிடிச்சிட்டானுங்க எமுலேட்டரில் லாகின் பண்ணியிருக்கான்ட்டு.
எமுலேட்டர் நீ வேற மாத்து.
அது மாத்தினா மொபைல் பிளேயர் வருவாங்களா? எனக்கு ப்ளே 50 அலைவ் இருக்கணும். அந்த மாதிரி எமுலேட்டர் இருந்தால் சொல்லு.
Go for the arsenal.
டேய் நான் வேணா இதில் ஸ்க்ரீன் காஸ்ட் பண்ணுறவா? பேசாமல்
ஆனா லேக் அடிக்காது.
அடிக்காதே, லேக்லாம் அடிக்காதடா. ஃபோன்லலாம் மாசா போகும். இரு பண்ணுறேன்.
ஏதோ ஒன்று ஆகும். ஸ்க்ரீன் கேட்ச் பண்ணலாம்.
இல்லை இல்லை எந்தில் எதுவும் ஆகாது. SCRCPலேருந்து போனாலும் இரு பண்ணுறேன். ஐயோ ஆக்ஸ் கேபிள் எங்கேயோ தூக்கி போட்டேனா? ச்சே, இங்கே தான் வச்சுருப்பேன்.
Arsenal unlocked.
ஒரு செகண்டு தேடிக்கிறேன். ஆக்ஸ் கேபிள் எங்கடா போட்டேன் உன்ன?
ஸ்ட்ரீம் ஆஃப் பண்ணணும் மக்களே, செட்டிங்ஸ் மாற்ற முடியாது அது வரைக்கும்.